அயுத் புனே தனது அர்ப்பண் திட்டத்தின் ஒரு பகுதியாக எழுபத்தி ஓரு மரக்கன்றுகளை நட்டு அம்மாவின் எழுபத்தி ஓராவது பிறந்த நாளை வெகு விமர்சையாக கொண்டாடியது. தரிசு நிலத்தை பசுமையான பூங்காவனமாக மாற்றுவதை முக்கிய இலக்காக கொண்ட இந்த பசுமை முயற்சியானது மக்களிடையே சுற்றுச்சூழல் மேம்பாடு குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்துவது மட்டுமல்லாது புவியினை பாதுகாப்பதில் நமது பங்கினை வலியுறுத்துகின்றது. அயுத் புனேவின் இந்த முயற்சியானது அம்மாவின் வழிகாட்டுதலின்படி நடத்தப்படும் ஏழாவது பசுமை முயற்சியாகும். பானரில் உள்ள துகாய் தேவி ஆலய வளாகத்தில் துவங்கப்பட்ட இந்த திட்டமானது ஆலய வளாகம் பசுமை அடையும் வரை தொடரப்படும் என்று அயுத் உறுப்பினர்கள் உறுதி செய்துள்ளனர். தன்னலமின்றி இயற்கை அன்னைக்கு சேவை செய்வதை அம்மாவின் உபதேசங்கள் வலியுறுத்துகின்றன. மரம் நடுதல் காற்று மற்றும் நீரின் தரத்தை மேம்படுத்துவது மட்டுமல்லாமல் பல்லுயிர் பெருக்கத்தையும் ஆதரிக்கின்றது. அம்மா கூறுவது போல இயற்கையுடன் இணைந்து வாழ்வதே மகிழ்ச்சி மற்றும் மன நிறைவை பெறும் ஒரே வழியாகும்.